ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் புடலங்காய் முள்ளாங்கி போட்டால் அரைச்சி விட்ட சாம்பார் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு காஞ்ச மிளகா போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அரை முடி தேங்காய், வறுத்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து அது கூட ஒரு ஸ்பூன் பெருங்காயப்பொடி போட்டு நல்லா மைய அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூளும் போடுங்க. இடித்து வச்ச பூண்டு, கருவேப்பிலை போட்டு வதக்கி விட்டுருங்க. சின்ன வெங்காயத்தை உரித்து அது கூட ஆட் பண்ணிவிடுங்க. புடலங்காய் முள்ளாங்கி போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுலேயே தக்காளியும் போட்டு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு
தேவையான அளவு உப்பு போட்டுருங்க.
காய் வேக விடுங்க. காய் வெந்த உடனே ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிட்டேன். அரைச்சி வச்ச விழுதும் அது கூட ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஏற்கனவே முக்கால் கப் பருப்பை வேக வச்சுட்டு மசிச்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வர விடுங்க. ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.